vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டானது மேஷ ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான பலன்களை வழங்கும், எது சார்ந்த விஷயங்களில் அவர்கள் சுப பலன்களை பெறுவார்கள், எது சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இந்த ஆண்டு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டின் துவக்கமானது பஞ்சமி திதி மகம் நட்சத்திரத்திலே துவங்குகிறது. இதில் பெருவாரியான பலன்களை மேஷராசிக்காரர்களுக்கு வழங்கக்கூடிய கிரகங்களாக இருக்கக்கூடியது 11ஆம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான், ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் வரை இங்கே அமர்ந்திருக்கின்றார், பிறகு இடம்பெயர்கின்றார். 12இல் அமைந்திருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய கேது பகவான். இது மட்டுமில்லாமல் குறுகிய காலத்தில் இடம்பெயரக்கூடிய இதர கிரகங்களும் சிற்சில பலன்களை வழங்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் 2024ஆம் ஆண்டானது தொழில் சிறக்கும் ஆண்டாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைகிறது. புதிய தொழில் துவங்கலாம். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் லாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். கூடுதலா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். புதிய தொழிலாளர்களை பணியில் அமர்த்துவீர்கள். தொழில் விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். இதுவரை வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய காலகட்டமாக இது அமையும். 2024ஆம் ஆண்டுல அவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கப்பட்டு போதுமான அளவுக்கு வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு அமையக்கூடிய விதமாக அவர்களுக்கு அமையும். அதே போல வெளிநாடு சார்ந்த முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு காலமாக அமையும். இந்த 2024ல இவர்கள் வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பட்டு பயணம் பண்ணிடுவாங்க. வெளிநாடுகள்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். பணியாட்களால் லாபம் பெருகக்கூடிய ஒரு சூழல் அமையும். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். பிரைவேட் செக்டார்ல இருக்கக்கூடியவர்களுக்குமே அதுக்கான வாய்ப்பு நல்லாவே அமையும். பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். ஏன்னா சனி பகவான் மிக சாதகமான இடத்தில் அமைந்திருக்கிறார். அவருடைய அமர்வுங்கிறது ஒரு பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாகவே அமையும்.
இதுவரை தோஷத்தினால திருமணம் தடை இருந்தவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய காலமாக இந்த 2024 அமையும். இந்த வருடத்துக்குள்ளார அவர்களுக்கு திருமணம் முடியும். தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பல்வேறு கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு கூட புனித பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்தவர்கள்லாம் இந்த காலகட்டத்துல அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தை ஒன்று சேர்ந்து வழி நடத்தக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு அமையும். பிரச்சனைகளை மறந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதே போல சட்ட சிக்கல்களை சந்தித்திருக்கக்கூடியவர்களுக்கு, குடும்பம் சார்ந்து சட்ட சிக்கல்களை சந்தித்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விவாகரத்து சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பிரச்சனை இல்லாம தீர்வு நோக்கி நகரக்கூடியதா இருக்கும். இந்த குடும்ப வாழ்க்கையை சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை கிரகங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு அமைச்சு கொடுக்கும். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமையும். அதுவும் குறிப்பா இந்த இன்டர்காஸ்ட் மேரேஜ் அது சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் அமையும். கடன்கள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். கடன்கள் அட்லீஸ்ட் குறைவாவது செய்யும். ஏற்கனவே இருந்த கடன் சுமை அப்படிங்கிறது குறைஞ்சி ஓரளவு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். பண சேமிப்புக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய வருமானத்தை ஒரு பகுதியை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டீங்க. அதனால இந்த கிரகநிலை உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழல் அமைகிறதுனால சேமிப்பை பத்தி சிந்திக்க தொடங்குவீங்க. அது சார்ந்த வாய்ப்பு அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அந்த ட்ரீட்மெண்ட் சக்சசிவா இருக்கும். அதனால குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையக்கூடிய காலமாகவே இது அமைகிறது. உடல் ரீதியா பார்க்கும்பொழுது மலச்சிக்கல் சார்ந்த தொல்லைகள் அப்பப்போ ஏற்படக்கூடியதா இருக்கும். அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம், அது சார்ந்த கடன், சுப கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா அது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதனால வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல இந்த மூதாதையர்களுடைய சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விற்கலாம். அதன் மூலம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். உங்களுக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். வீட்டை சரி செய்யலாம், வீட்டை விரிவுபடுத்தலாம். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஏதாவது மூதாதையர்கள் சொத்துக்கள் வராம இருந்துச்சுன்னா வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தவரை கல்வி நிலை மிகச் சிறப்பாக அமையும். சிலர் வெளியூர் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய சூழல் அமையும்.
கோர்ஸ் முடிச்சவங்க கூடுதலா ஏதாவது ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் மாதிரியோ இல்லை ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ் மாதிரியோ படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்கும். அவர்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு அமையும். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மே மாதம் வரை ஜென்ம குரு உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய காலம் வரை உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல மே மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் லாபத்துல குறைபாடு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்துல கொஞ்சம் வணிக ரீதியாக கவனத்தோடு செயல்பட வேண்டும். அடுத்தபடியா கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையற்ற வாக்குறுதிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. வேற யாருக்காகவும் ஜாமீன் போடுறது இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுடைய திசாபுத்தி சாதகமாக அமைந்தால் இன்னும் கூடுதல் நற்பலன்கள் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அமையும். திசாபுத்தி சாதகமற்ற சூழல்ல இருந்துச்சு அப்படின்னா இந்த நற்பலன்கள்ல சின்ன சின்ன குறைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் தெய்வ வழிபாடு ஒரு மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய விதமாக அமையும். அதே போல குருமார்கள், ரிஷிமார்கள், சித்தர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் அமையும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்வினை பெறுவீராக. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.